ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து வில்லங்கத்தில் மாட்டிக்கொண்டாய். உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்துதான் எந்த செயல்களை செய்து கொண்டு உனக்கே தெரியாமல் உன்னை மாட்டி விட்டு விட்டார்கள். இதிலிருந்து எப்படி தப்பிப்பது இப்பொழுதுதான் தெரிந்திருக்கிறது. மிகவும் நாள் கடந்துதான் உனக்கு தெரிந்திருக்கிறது. என்னென்னவோ செய்துவிட்டோம். இப்படியெல்லாம் இருக்கும் என்று தெரியாமல் உன்னை புகழ்ந்து புகழ்ந்து உன்னை பாதாள குழியில் தள்ளிவிட்டார்கள். நீ புகழ்ச்சிக்கு அடிமையாகிவிட்டாய். உன்னை புகழும் பொழுது உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. அவர்கள் பின்னால் உனக்கு என்ன வேலை செய்கிறார்கள், உன்னை எப்படி மாட்டிவிடப் போகிறார்கள் என்று அவர்கள் திட்டங்கள் சரியாக தீட்டிக்கொண்டு உன்னை மாட்டிவிட்டு விட்டார்கள். அது தெரியாமல் நல்லவர்கள், நம்மோடு பழகியவர்கள், பல நாள் பழக்கமுள்ளவர்கள், இவர்கள் நமக்கு நல்லதுதான் செய்வார்கள், துரோகங்களை எதுவும் செய்துவிட மாட்டார்கள் என்று நீ தவறான எண்ணத்தை நினைத்து விட்டாய். மனதில் உள்ளே என்ன நடக்கிறது என்று கூட உனக்கு புரியாமல் ஆகிவிட்டது. உன்னுடைய நிலையானதை எடுத்துச் சொல்லவும் ஆள் இல்லாமல் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று கூட தெரியாமல் உன் வாழ்க்கை சிதைவதற்கு உன்னுடைய அந்த புகழ்ச்சியின் அடிமையே ஆகிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது தவித்து கொண்டிருக்கிறாய். கஷ்டங்களை மட்டும் சுமந்து கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து எப்படி தப்பிப்பது, என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். ஒரு எப்பொழுது விழிப்புணர்வாக இருக்க வேண்டுமோ அப்பொழுது கோட்டை விட்டுவிட்டு இன்று என்ன செய்வது என்றே தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நிலை மிகவும் மோசமானதாக இருக்கிறது. கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் யதார்த்தங்களை குழி தோண்டி புதைத்துவிட்டு துன்பங்களை சுமந்து கொடுத்துவிட்டு செல்பவர்கள் நிம்மதியாக இருந்துவிட முடியாது. இப்பொழுது உன் கண்ணுக்கு நேராக நல்லது போல் நடந்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாக அவர்களுக்கான நேரத்தில் அவர்கள் தப்பிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்காவது இந்த வாராகி வந்து நின்று ஆறுதல் சொல்கிறேன். அவர்களுக்கு ஒருவரும் அந்த இறை சக்தி கூட வந்து ஆறுதல் சொல்லாது. அதனால் நீ கவலைப்படாதே. அந்த துன்பங்களை அவர்கள் சுமந்தே ஆக வேண்டும். உனக்கு எப்படியாவது துன்பத்தை தந்துவிட வேண்டும், உன்னை எப்படியாவது இப்படி ஒரு செயலில் மாட்டி விட்டுவிட வேண்டும் என்றெல்லாம் நினைத்து திட்டங்களை தீட்டி செய்தவர்கள் இன்று நீ தவிக்கும் தவிப்பானது அவர்களுக்கு சந்தோஷத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் தப்பித்து கொண்டார்கள். உன்னை மாட்டிவிடுவதுதான் அவர்களுடைய திட்டமே. அப்படி மாட்டி விட்டு விட்டார்கள். உனக்கு அது தெரியாமல் இப்படி ஒரு நிலையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறாய். எந்த நிலையிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று வாழ்ந்திருக்க வேண்டும். யாருடைய பிரச்சனைக்குள்ளும் போகக்கூடாது. யாருக்கும் தெரியாமல் எந்த உதவியும் செய்யக்கூடாது. அவர்கள் நல்லவர்களாக, ஏன் குடும்பத்தில் இருப்பவர்களே பல ஆண்டுகள் பழகினால் கூட அவர்களுடைய சுய ரூபம் தெரியாமல் எத்தனையோ விதத்தில் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எங்கேயோ இருப்பவர்களை உனக்கு எப்படி முழுமையாக தெரியும்? ஏதோ பார்ப்பதுதானே. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் நல்லவர்கள் என்று நீ இப்படி ஒரு உதவியை செய்துவிட்டு இன்று தவித்து கொண்டிருக்கிறாய். பல நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். யாரிடம் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இதை யாரிடமும் சொன்னால் அவமானம் உனக்குத்தான் என்பது உனக்கே தெரியும். இந்த நிலையிலிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறாய்? ஏனென்றால் உனக்கு பொருளாதாரமும் என்ன செய்ய முடியும் என்று தவித்துக் கொண்டிருக்கிறாய். பொருளாதார உயர்வே இருந்தால் கூட வந்த அவமானங்களை எதுவுமே செய்துவிட முடியாது, தாங்கிதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ யாரையுமே யாரிடமும் சொல்லாமல் இந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் நீ உனக்கு தெரிந்தவைகளை அவர்களுக்கு உதவி செய்து விட்டாய். யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று நீ நினைத்தால் கூட முன்பு சொல்லாமல் இப்பொழுது சொன்னால் யாரு கேட்பார்கள் என்ற உனக்குள் ஒரு இருக்கும் ஒரு பயமானது. அப்படி இருக்கும் பொழுது நீ இப்பொழுது தவிக்கும் தவிப்பை யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் நீ சொல்லவும் முடியாது. சொன்னால்தானே தெரியும் எந்த விஷயங்கள் நடந்திருக்கிறது என்று. ஆனால் ஏதோவென்று தெரியும், என்னவென்று தெரியாமல் இருக்கும் உன்னுடைய நிலை இருப்பதா? என்ன செய்வது? ஏன் நாம் உயிர் வாழ்கிறோம்? இப்படி ஒரு நிலையில் மாட்டிவிட்டு இன்று உன்னை யாரென்றே தெரியாது போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உனக்கு துரோகம் செய்தவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்ததாகவே அவர்கள் நினைத்து பார்க்க கூட இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டாய். இன்று யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன் துணையாக. என்னை நம்பி வா. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று என்னிடம் சொல்லு. ஏன் நீ சொல்லவே இல்லை என்றால் கூட எனக்கு புரியும். இதுதான் நடந்தது, இது நடக்கப் போகிறது. ஏனென்றால் நடக்கப் போவது உனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியும். இந்த வாராகி அறிந்தவைதான். அப்பொழுது உன்னை நான் காப்பாற்றுவேன். நிச்சயமாக தவித்து கொண்டிருக்காதே, உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய மனநிலைமை என்னவென்று எனக்கு தெரிகிறது. பரிதவித்து கொண்டிருக்கிறாய். எப்படி தெரியுமா? ஒருவனிடம் போய் கடன்பட்டு இன்றே அடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரூபாய் பணம் கூட இல்லாமல் இருப்பவன் எப்படி தவித்து கொண்டிருப்பானோ, ஏதோ செய்யக்கூடாத ஒரு தவறை செய்துவிட்டு வந்து அது தெரிந்துவிடுமோ என்று தவித்து கொண்டிருப்பானோ, அப்படியெல்லாம் உன் மனநிலைமை தவித்து கொண்டிருக்கிறது. இப்படி மாட்டிவிட்டு சென்றவர்கள் இன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் சுகங்களையும் துன்பங்களையும் நீதான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். சுகங்களை யாரோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், துன்பங்கள் உன்னிடம் வந்துவிட்டது. இந்த கஷ்டங்கள் மாற வேண்டும். வாராகி தாயே வழிகாட்டு. நான் தெரியாமல் செய்த இந்த வாழ்க்கைக்கு நீதான் வழி சொல்ல வேண்டும். இனி ஒரு தவறை நான் செய்ய மாட்டேன் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இந்த சூழ்நிலையானது உன்னை மாட்டி வைத்து கொண்டிருக்கிறது.
நேரமும் சரியில்லாத நேரத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய். சிறிது சிறிதாக தான் விலக முடியும். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கு சிறிது காலங்களாகும். ஆனாலும் உன் நிலைமை மாறும். நிச்சயமாக நம்பு, உனக்கு நல்லது நடக்கும். அதற்காக நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்காதே. இப்படியே நின்று விடுவோம் என்று நினைக்காதே. இனி ஒரு நேரத்திலும் யாராக இருந்தாலும் நல்லவர் யார், கெட்டவர் யார், நல்லா பழகியவர் யார், முகத்திற்கு நேராக பெருமையாக சொன்னால் கூட மனதில் ஒரு சந்தேகத்தை வைத்துப்பார். அவர்களுக்கு தெரியாமல் பார். இது நல்லதா? இந்த வார்த்தைகள் அவர்கள் நம்மை மாட்டி விடுவதற்காக செய்கிறார்களா அல்லது நம்மை உண்மையாகவே புகழ்கிறார்களா என்று நினைத்து உற்று நோக்கிப்பார். பிறகுதான் உனக்கு புரிய வரும். இனியும் யாரிடமும் எந்த புகழ்ச்சிக்காகவும் மாட்டிக்கொள்ளாதே. உன்னிடம் இருப்பவைகளை வைத்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுகிறேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று இந்த வாராகி சொல்லியிருக்கிறேன். அது நடக்கும் நேரம் வரும். அப்பொழுது உனக்கு நல்லது நடக்கும். இந்த பிரச்சனைகளிலெல்லாம் இருந்து நீ வெளியில் வருவாய். உன்னை நான் பிரச்சனைகளே இல்லாமல் சரி செய்து வாழ வைக்கிறேன். பிறகு எந்த துன்பத்திலும் மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை தவறு என்று தெரிந்துவிட்டால் அந்த எந்த விஷயத்திலும் இதுதான் என்று கிடையாது, எந்த விஷயத்திலும் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் எப்படியெல்லாம் நெளிவு சுழிவுகளோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று உற்று பார்த்து அதையெல்லாம் கற்றுக்கொள். அப்படியெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியும். தேவையில்லாத விஷயத்திலெல்லாம் போய் மாட்டிக்கொண்டு தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து கொண்டால் யாருமே வந்து நிற்க மாட்டார்கள். ஏனென்றால் உன்னிடம் வாங்கி சென்றவர்கள் கூட அன்று நீ போய் நிற்கும் பொழுது எனக்கு தெரியாது என்பார்கள். அப்படி உனக்கு ஒரு கவலை தேவையா? மனதே நொறுங்கி விடாதா? நாம் செய்த உதவியை இல்லை என்று சொல்லிவிட்டார்களே என்று மனது நொறுங்கி நிற்பாய் அல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி ஏமாந்து போகாதே. இந்த ஒரு தவறு தவறாகவே இருந்துவிட்டு போகட்டும். இதிலிருந்து நடக்கும் இந்த பாடங்களை எடுத்துக்கொள். இந்த பாடமும் உனக்கு அனுபவமாக மாறும். இந்த அனுபவம் உனக்கு வாழ்க்கையாக மாறும். இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு வார்த்தையும் இந்த ஒரு வாழ்க்கையும் இந்த ஒரு பாடமும் உனக்கு போதும். இனி ஒரு எந்த சூழ்நிலையிலும் மாட்டிக்கொண்டாமல் தைரியமாக இரு. உனக்கு உதவி செய்ய இந்த வாராகி இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. ஜெய் வாராகி.